உதித்தது என்ன? எப்பா ஏகப்பட்ட ரோடு இருக்குது, ரோடுக்கு பக்கத்தில் ஒரு இரும்பு மூடி போட்டு அந்த கால்வாயை அடைக்க அடைச்சி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி அடைச்சி வச்ச கால்வாயில் கொஞ்சம் கொஞ்சம் துளைகள் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மூடியை தூக்குறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு. இந்த சாலையில் ஒழுகக்கூடிய தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால்வாய்க்குள் போகிறதுக்காக தான் அந்த அந்த மூடிகளில் துளைகள் அப்படிங்கிறது அங்கங்கே இருக்கும். அதே மாதிரி அடப்பு எடுக்கிறதுக்கெலாம் அந்த மூடியை திறந்து எடுப்பாங்க. அப்போ ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க, எல்லா இடமுமே கொசுவாக இருக்குது, பயங்கர கொசு, ஐயோ இருக்க முடியல, நடக்க முடியல, படுக்க முடியல, இம்புட்டு கொசு இருந்தால் நாங்கள் எப்படிப்பா உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல். மேயர் பிரியா அவர்கள் அவங்களை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் ரொம்ப பயங்கரமாக யோசித்து ஊர் உலகத்துக்கெல்லாம் போய் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் வாசித்து ஆஸ்திரேலியா, இத்தாலி, ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், வேறு எங்கெல்லாம் இருக்குது ஏதாவது ஒரு நா நாட்டெல்லாம் போட்டுக்கோங்க, நம்ம செலவில் தான் போயிட்டு வந்திருப்பாங்க. போயிட்டு வந்துட்டு கடைசியாக பார்த்தா ஒரு வெள்ளை துண்டோடி வந்தாங்க. என்னையா இது வெள்ளை துண்டாக இருக்கே, வித்தியாசமாக இருக்கே, புது ஐடியா ஏதோ இருக்குது போல், ஏதோ லேட்டஸ்ட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்களேன்னு கிட்ட கிட்ட வரும்போது அது வெள்ளை துணி கிடையாது, கொசு வலை. கொசு வலையும் இப்படி இருக்காது, நம்ம ஊர்லாம் கொசு வலை இந்த பிரமிட் ஷேப்லாம் இருக்கும், இல்லாட்டி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது வித்தியாசமாக கட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நானும் எட்டி பார்த்தா, ஆமாம் அது வித்தியாசமாக தான் கட் பண்ணியிருக்கு, ஒரு ஸ்கொயர் வடிவில் இல்லாட்டி ரெக்டாங்கிள் வடிவில் கட் பண்ணியிருக்காங்க. இங்கே வரக்கூடிய அந்த நபர்கள் என்ன செய்வாங்க, தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, கால்வாய்க்கு அடப்பு இருக்கக்கூடிய அந்த மூடி, அந்த மூடி கீழே இந்த கொசு வலையை போட்டுட்டு அதுக்கு மேலே டம்முனி தூக்கி அந்த மூடியை வச்சுட்டு இந்த மீதம் இருக்கும் கொசு வலையை அந்த மூடிக்கு மேலேயே சுருட்டி வச்சிருங்க. இல்லை எனக்கு புரியலை. இப்போ என்ன தெரியுமா செஞ்சுருக்காங்க, அண்டர் கிரவுண்டில் தானேங்க தண்ணி ஓடிட்டு இருக்கு, அங்கே தானே கொசு முட்டையை போட்டு குஞ்சு பிரித்து அப்படியே போட்டுட்டு இருக்கு. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த கொசு வலையை வச்சு அந்த ஓட்டையை மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழியாக எப்படி கொசு வரும்? வராதுல்ல. அடுத்த பக்கமும் அங்கேயும் நாங்கள் இந்த கொசு வலையை போட்டுருவோம்ல. ஏய் தெர்மாக்கோலோட பெரிய சூப்பராக இருக்கியா, ஏடிஎம்கேக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமரே கிடையாதா? இதெல்லாம் சூப்பராக போட்டு ஒரு ட்ரோல் மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு செல்லூர் ராஜா அவர்களுக்கு ஏற்பட்ட கலங்க பெயர் இன்றுடன் துடை தெரியப்பட்டிருக்கும். அண்ணே நம்ம விஜய் அண்ணனுக்கு என்னாச்சுன்னே தெரியல, அரசியலில் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியல, ஆள் அப்ஸ்காண்டடாக இருக்காரு, எந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கும் வர்ற மாதிரி தெரியல. இதுக்கு மேலேயும் இவரெல்லாம் இன்னும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரலன்னா ஒரு மாதம் ஜனநாயகன் படத்துக்கு பிஸியில் இருக்காரா, இல்லை சிபிஐ விசாரணையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் ஓகே தான். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு வீடியோ போடுறது ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே மக்கள் மத்தியில் பேசு பொருளாக இருக்க முடியும். அதை விட்டுருங்க. இந்த மாதிரியான விஷயத்தை தாவேக்காவும் கையில் எடுத்திருக்கலாம். ஏன்டா கொசுவை கட்டுப்படுத்துறதுக்கு கொசுவலை அப்படின்னு ஒன்று செஞ்சிருங்க. இந்த பூமியை சுற்றி கொசுவலையை நல்லா பெருசாக தயாரித்து சுற்றி விட்டுருங்க. இந்த பூமியை சுற்றி சுற்றி விட்டுட்டிங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடலாம், கொசுவே இல்லாத பூமியை உருவாக்கிடலாம். நல்லா இருக்கே அவங்களுடைய ஐடியா. ஒரு ஓட்டையை அடைச்சிட்டா கொசு வலை அப்படின்னு நின்றுருமா, அதுக்கு கொசு வலை, இதுக்கு எத்தனை